வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை அஷ்டமி திதியில் இந்த வருடத்தின் முதல் பணவசிய நேரம் கால பைரவரின் அருளோடு உங்களுக்கு கிடைக்குது. நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வரக்கூடிய புதன் ஹோரை நேரமான இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது வரை. அந்த நேரத்தில் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் தீராத கடன் தீர நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படும். பணவசியம் உங்களுக்கு உண்டாகும். என்ன வழிபாடு, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன் ஹோரை நேரமான இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தட்டில் கொஞ்சமாக குங்குமம் பரப்பி அதுக்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சிருங்க. ஒரு சிறிய டம்ளர் எடுங்க. அந்த டம்ளரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. நிறைய ஊற்ற வேண்டாம், பாதி அளவுக்கு வந்து தண்ணீர் ஊற்றுங்க. தண்ணீர் ஊற்றிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்து அந்த தண்ணீருக்குள்ளே போட்டு, இப்போ நீங்கள் குங்குமம் போட்டு தீபம் ஏற்றி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த தட்டு எடுத்து இந்த டம்ளர் மேலே வச்சிடணுங்க. டம்ளர், டம்ளரில் வெந்தயம், தண்ணீர், அதுக்கு மேலே தட்டு, குங்குமம் பரப்பி அகல் விளக்கு, நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் வடக்கு நோக்கி தீபம் எரியிற மாதிரி வச்சிருங்க. இந்த புதன் ஹோரை நேரம் முழுக்க அந்த தீபமானது எரியட்டும். அந்த புதன் ஹோரை நேரத்துல வாராகி தேவி முன் அமர்ந்து உங்களுடைய கட்டை விரல் இருக்கு பாத்தீங்களா, அதை வைத்து உங்களுடைய நெற்றி பொட்டு, அதாவது நம்ம பொட்டு வைப்போம்ல ஆக்ஞா சக்கரம், அந்த இடத்துல அழுத்தி வலது கை கட்டை விரலை வச்சு உங்களுடைய நெற்றி பொட்டுல ஆக்ஞா சக்கரத்துல கை வச்சு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனதார சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு இன்னைக்கு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையுமே எடுத்து வச்சிருங்க. அந்த நேரத்துல இது எல்லாமே நீங்க செஞ்சிடணும். கடன் அடைக்கிறதுக்கும் குறிப்பிட்ட தொகை எடுத்து வச்சுட்டு புதன் ஹோரை நேரம் முடிந்தவுடன் அந்த தட்டை எடுத்து, அதாவது அந்த விளக்கேற்றி வச்சிருந்தீங்கல்ல, அந்த தட்டை எடுத்து கீழே வச்சுட்டு அந்த தண்ணீர் எடுத்து உங்கள் வீடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் சுற்றி தெளிச்சிட்டு, குறிப்பாக நிலைவாசல்ல தெளிக்கணும், மறந்துடாதீங்க. தெளிச்சிட்டு அந்த வெந்தயத்தை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் சக்தியானது அதிகமாகும். நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட விஷயங்களானது வெளியில போயிடும். மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. நான் சொன்ன பதிவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நேற்றைய தினம் என்னால் வாட்ஸ்அப் பார்க்க முடியல. இன்று பத்து மணிக்கு மேலே வாட்ஸ்அப் பார்த்து நீங்கள் கேட்டிருக்கும் விஷயங்களுக்கு ஏற்ற தெளிவான விளக்கம் நிச்சயமாக கொடுக்குறேன். தொடர்ந்து Aathi Tamizhachi YouTube சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.